ஏக்கா ஏக்கா, எங்க வேகமா நடந்து போயினுக்குற? உன்னதான்க்கா குண்டா வேற தூக்கின்னு போயினுக்குற.
ரம்ஜான் இல்ல, அதுக்கு தான் பாய் வீட்டுக்கு குண்டா தூக்கின்னு போயின்னுக்குறேன்.
ரம்ஜானுக்கு குண்டான் தூக்கின்னு போயினுக்குறியா? எதுக்கு?
அது யார் ரீவா? ரம்ஜான் ஆனா பாய் வீட்டுல பிரியாணி போடுவாங்க, தெரியாது உனக்கு?
ஆமால. ஏக்கா ஏக்கா, நானும் ஒரு குண்டா தரேன், வாங்கிந்துறேன்.
யார் ரீவா? எனக்கே கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல, நீ வேற கேக்குற.
ஐயா, என்ன அந்த பிரியாணி போய் இப்படி அலையறியா? ஒரு குண்டா வாங்கினு தான் கூட.
போய் உங்க வீட்டுக்காரனை வாங்கினார் சொல்ல, லைன்ல நின்று வந்துடுறா.
ஆமா, இது சொல்லிட்டு போறதும் கரெக்ட் தான். யோ, உள்ளனே பண்ணுகிற, வெளியே வாயா, வாயா டக்குனு.
கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டாளே. என்னடியே?
யோ, ரம்ஜானாயா பிரியாணியா?
ரம்ஜானு பிரியாணியா? என்னடி சொல்ற?
இன்னைக்கு பாய் வீட்டுல பிரியாணி செய்வாங்க, தெரியுதா இல்லையா? போ, எங்கன்னா போய் வாங்கினு வா.
ஏய், எந்த வீட்லயும் நான் போவேன்?
போ, எங்கேயாவது போயிட்டு தாடிலாம் வச்சிருப்பாங்க, அவங்க வீட்டுல போய் கேளு.
தாடி வச்சுங்கிட்ட கேட்கணுமா?
யோ, தாடி வச்சிருந்தா பாயா? சரி போ, யாராவது புடிச்சுனா போ.
இப்போ வேற என்னத்த சொல்றதுன்னே தெரியல. சரி, வரேன் இரு. எங்க போய் இந்த பாயை திறந்து தெரியலையே. ஆ? அண்ணா, நீங்க பாயா?
என்னப்பா கேள்வி கேட்குற? நான் தாடி மீசோட இருக்கேன், பார்த்தா தெரியல? பாய் தான்ப்பா நான்.
ஐயோ, உங்களை தானே தெரிஞ்சுக்கிறேன். பக்கத்துல தான் கொஞ்சம் வாணா.
நான் என்னத்துக்குப்பா உங்க வீட்டுக்கு வரணும்?
அட வாணா சொல்றேன்.
என்னத்துக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியலையே.
அட வாணா,
பிரியாணி ஃபுல் கட்டு கட்டுற வேண்டியதுதான். ஐயோ, கூட்டின்னு வராரே.
எப்பா எனக்கு 1000 வேலை இருக்குப்பா, என்ன ஏன்பா பிடிச்சி இழுத்துட்டு வரேன்?
அட வாணா சொல்றேன்.
வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம், உக்காருப்பா உக்காருப்பா உக்காருப்பா. அப்புறம் வீட்டுல எல்லாரும் சௌக்கியமாண்ணா?
அவங்க எல்லாரும் சவைக்குதாம்மா, என்ன எதுக்குமா பிடிச்சிட்டு வந்தீங்க?
என்னண்ணா இதெல்லாம் ஒரு கேள்வியா? நம்ம எல்லாம் ஒரே குடும்பம்ண்ணா.
புரியுதுங்களா?
எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன சொல்றீங்கன்னு.
அப்புறம் பண்டிகைலாம் வந்திருக்குது, என்ன செய்றீங்க?
பண்டிகையா? என்ன பண்டிகைமா?
அட நான் வேற உங்களை உக்கார வச்சே பேசிருக்கிறேன். இருங்க, இது பிடிங்க, நான் போய் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துன்னு வரேன்.
என்னப்பா அந்த அம்மா குண்டான தூக்கி என் கையில கொடுத்துட்டு போயிடுச்சு.
எப்படிலாம் அந்த குணம் உங்ககிட்ட கொடுக்குது தானா?
ஏன்பா நான் என்ன அலுமினிய கடையா வச்சிருக்கேன் என்கிட்ட குண்டான கொடுத்துட்டு போறதுக்கு?
அட வச்சுக்கோங்களேன், நம்மளாம் ஒரே குடும்பம்.
ஒண்ணுமே புரிய மாட்டேங்குப்பா, எனக்கு வேற நிறைய வேலை இருக்குப்பா.
ஆமா, பண்ணுங்கன்னா 1000 வேலை இருக்கும். ஊர்ல இருந்து என்ன வந்துக்கிறாங்களா?
நான் தான்ப்பா ஊர்ல இருந்தே வந்திருக்கிறேன், என் வீட்டுக்கு யாருப்பா வரப்போறா?
நாங்க வரோம்.
அண்ணன்கிட்ட என்ன பேசினுக்கிற?
ஏய், நம்ம சொந்தம்னு சொல்லுங்கிறேன்டி.
என்னங்கண்ணா
இதெல்லாம் எதுக்குமா?
இது உங்களுக்கு குடிக்கிறதுக்கு, இது அதுக்கு.
அதுக்குன்னா ஒன்னும் புரியலையே.
நீங்க குடிங்க புரியா. என்னன்னா நீங்க
நல்லா இருக்குதாண்ணா ஜூஸே?
நல்லா இருக்குதுமா ஜூஸு.
அதே மாதிரிதான் இருக்கணும் அதுவும்.
எதுமா?
நீங்க சாப்பிடுங்கண்ணா, சும்மா நடுவில் பேசின்னு இருப்பா.
நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம் தான். அடிக்கடி பண்டிகை வந்தா எங்க வீட்டாண்ட வந்தோம்னா.
எந்த பண்டிகைமா?
இன்னைக்கு உங்க பண்டிகை தான், அந்த பண்டிகை தான்.
எங்க பண்டிகையா? என்னம்மா சொல்ற?
ஏய் கம்னிரி, ஏதாவது கேட்டுக்காத. அண்ணா, சிக்கனா மட்டனாண்ணா?
என்ன சிக்கனா மட்டனா? இன்னைக்கு நைட்டா?
ஆ, இன்னைக்கு நைட்டு தானா? சிக்கனா மட்டனா?
மட்டன்னா ஒரு புடி சோறு எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன், சிக்கன்னா கொஞ்சம் கம்மியா சாப்பிடுவேன்.
நீங்க கம்மியானா சாப்பிடுங்க, இல்ல அதிகமானா சாப்பிடுங்க, இது ஃபுல்லா மட்டும் குத்துருங்க போதும்.
என்ன தம்மா கொடுக்கறது?
பிரியாணினா இது கூட தெரியல.
பிரியாணியா? நான் எங்க போறது பிரியாணிக்கு?
நோ, உங்க பண்டகை தானே செய்ய மாட்டீங்களா வீட்டில்?
அட யாருப்பா நீ? நான் பாயே இல்லப்பா.
ஆ, யோ என்ன இது?
ஏய், நீ தான் தாடி வச்சுட்டு போய் கூட்டணும் அண்ணா.
ஓஹோ, தாடி வச்சிருந்தனால என்னைய கூட்டு வந்துட்டியாப்பா நீ?
நான் கேட்டேன் பாயாண்டு, நீங்க சொன்னீங்களே பாயின்னு.
ஏம்பா நான் கேரள பாயின்னு சொன்னேன்பா.
சொதப்புல் பண்ணது நீதான். ஒழுங்கா அந்த குண்டா ஃபுல்லா நீ பிரியாணி வாங்கணும்.
நோ, ஏன் இப்படி பண்ணி தொலைச்ச? ஒழுங்கா எனக்கு வந்து வாங்கி கொடு.
என்னத்தை வாங்கி கொடுக்கறது? சும்மா இருந்தவங்ககிட்ட குண்டான கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுன எப்படி கொடுக்க முடியும்?
ஜூஸ் குச்சல்ல, அதுக்கு 500 ரூபாய் கொடு.
என்னது, ரவோண்டு ஜூஸுக்கு 500 ரூபா கொடுக்கணுமா? சும்மா போமா, சரியான பிராடு குடும்பமா இருக்குது.
யோ யோ குண்டான கொடுத்துட்டு போயா.
பெரிய குண்டான் இந்தாயா, அப்படியா குண்டான்.
இப்போ என்னடி பண்றது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ எங்கன்னா போய் பாய் பிடிச்சி பிரியாணி வா. நான் ரம்ஜானுக்கு பிரியாணி தின்னே ஆகணும்.
இவ வேற குண்டனை குத்து பிரியாணி வாங்க சொல்றாளே. பாய், ரம்ஜான் பிரியாணி வேணா போடுங்க பாய். பாய்.